வணக்கம், திருப்பூர் ரியல் எஸ்டேட் யூடியூப் சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடு இதுதாங்க. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டில் அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு. இந்த வீடு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அவிநாசி அடுத்த பழங்கரை பைபாஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரோடு 40 அடி ரோடுங்க. ஸோ ரோடு நல்லா அகலமாகவும் இருக்குதுங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுங்கிறத. என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய போர்ட்டிக்கோ, கார் 2 கார் நிறுத்துகிற அளவுக்கு ரொம்ப இடம் விட்டு கட்டியிருக்கிறாருங்க. கம்ப்ளீட்டாக டைல்ஸ் ஒட்டியிருக்கிறாருங்க. அதே மாதிரி போர் போட்டிருக்காரு. தனியாகவே அவுட்ருக்கு ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காருங்க செப்பரேட்டாக. அதில் இந்தியன் டைப்பில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாருங்க. இல்லை வெஸ்டர்ன் டைப் வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சைடில் கொஞ்சம் இடம் விட்டுருக்காருங்க. வீட்டுடைய மெயின் டோர் பார்த்தீங்கன்னா தேக்கில் செஞ்சதுங்க. ரொம்ப அற்புதமாக டிசைனோட கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருக்காருங்க. பாருங்க, ரொம்ப பெரிய இடமா போர்ட்டிகோ தாராளமாக விட்டுருக்காரு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க போர்ட்டிகோ பெரிய வீடாக வேணும்னு. அதே மாதிரி உள்ளே போனால் 16க்கு 17ங்கிற சைஸில் உங்களுக்கு ஹால் கொடுத்துருக்காருங்க. உள்ளேயே ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காருங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற சைஸில் கொடுத்துருக்காருங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்க, உள்ளே ஸ்டெப்ஸ் கொடுத்து ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கிறாருங்க. அதே மாதிரி பெட்ரூம் 10க்கு 11ங்க கீழே, அதுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காருங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் கொடுத்துருக்காருங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஹால், பெட்ரூம், கிச்சன், உள்ளே ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காருங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
பாருங்கள், எல்லாம் கிரானைட்டில் ஒட்டியிருக்காங்க. அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் கம்ப்ளீட்டாக நல்லா இருக்குதுங்க. 16க்கு 16ங்க சைஸில் கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி பூஜை ரூம் மேலே கொடுத்துருக்காருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பெட்ரூம் 10க்கு 16ங்க மேலே ரொம்ப நல்லா இருக்குதுங்க. அருமையாக கொடுத்துருக்காரு. இதுக்கு வந்து பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் நல்லா பெரிய பாத்ரூமாக கொடுத்துருக்குறாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக கட்டியிருக்கிறாருங்க. வேலைப்பாடெலாம் நல்லா இருக்குது, வீடு நல்லா இருக்குது. அதே மாதிரி பைபாஸ் பக்கத்துலேயே கட்டியிருக்கிறாருங்க. மேலே பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ ரொம்ப ஸ்பேஸ் அழகாக தெரியுது பாருங்க. ஸ்டெப்ஸ் மேலே அது கொடுத்துருக்காருங்க. இதோட விலை 73 லட்சம் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸடில் பேசிக்கலாம். குடியிருப்புகள் நிறைய இருக்கிற பகுதியில் 40 அடி ரோட்லேயே இருக்குதுங்க. யாருக்கா தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.